10 லட்ச ரூபா கொடுத்து குழந்தைங்க ஃபீஸ் கட்ட கொடுத்தாரு. நான் அதை வச்சு மொத்தத்தில் ஒரு குழந்தைங்களுக்கு அந்த டொமஸ்டிக் ஃபீஸ் கட்டினேன். சரி ஓகே, சும்மா அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம், ஒரு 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 3 லட்ச ரூபா அண்ணன் கொடுப்பாரான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்காக அண்ணன் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாரு. சரி அதே மாதிரி நான் அண்ணன் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்துல கான்டாக்ட் பண்ணி பேசும்போது, ஏன் என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா ஒரு ஹெல்ப் பண்ண. ஹெல்ப்பா என்ன நீ கேட்கிற ஹெல்ப் அப்படின்னாரு. ஆனா நான் இல்லைண்ணே, எனக்கு இல்லைண்ணே, ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு. என்ன ஹெல்ப் அப்படின்னாரு. இல்லைண்ணே இது மாதிரி ஒரு ஸ்கூல் ஒன்று கேள்விப்பட்டேன், இரும்பேரியில வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க அவ்வளவு பசங்க இருக்காங்க, என்னன்னா அவங்க டாய்லெட் வசதி சரியா இல்லாம இருக்குண்ணே, அதை நான் ஒரு 5 ரூபாய் கிட்ட ரெடி பண்ணிட்டேனே, ஒரு பேலன்ஸ் 3 லட்ச ரூபா இருந்தா நான் வந்து அதுக்கு ஷீட் டாய்லெட் போடுவேன் அப்படின்னு. டேய் ஒரு நிமிஷம் அது எவ்வளவு செலவாகுது என்னன்னு சொல்றேன் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு 15 லட்ச ரூபாய் கிட்ட ஆகுதுன்னு நம்ம அது நம்ம கான்ட்ராக்டர் வச்சு பேசி நம்ம பண்ணிக்கலாமே, ஆனா நான் இப்ப ஷீட்டு தானே பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு 2 செகண்ட் யோசிச்சாரு. அவர் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கல, இதை ஷீட்ல பண்ண வேணா காங்கிரீட்ல பண்ணனா யோசிச்சாரு. ஸோ யோசிச்சுட்டு என்கிட்ட சொன்னாரு, டேய் இதை நான் பண்றேன், இது வந்து நான் உன்னை என்கரேஜ் பண்றதுக்காக நான் பண்றேன், அந்த காசை தூக்கி நீ 5 லட்ச ரூபா வச்சிருக்கல, அதை தூக்கி வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணு, இந்த ஹெல்ப்பை நானே ஃபுல்லா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு. என்னை பொறுத்தவரை என்னன்னா, நான் வந்து இது வரைக்கும் யார்ட்டையும் காசு வாங்காத கூட சொன்ன மாட்டேன். இப்ப இதை கூட நான் ஹெல்ப்பா கேட்டேன், அதை வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன், ஆனா உன்கிட்ட இருக்க பாட்டு எடுத்து வேற விஷயத்த பண்ணி இதை ஃபுல்லா நானே பண்ணி தரேன்னு சொல்லி அண்ணன் தான் இறங்கி பண்ணாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஆரம்பத்துல வந்து நான் இது ஏன் நான் யார்ட்டையும் காசு வாங்காம பண்றேன்னா, ஸ்டார்டிங்ல வந்து ஒருத்தர்கிட்ட நான் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஒருத்தர் ஃபீஸ்க்காக கேட்டாங்க. அப்ப என்கிட்ட அவ்வளவு சம்பாத்தியம் கிடையாது. நான் ஒரு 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 ஆள்கிட்ட தான், ஒரு மிகப்பெரிய ஆள்கிட்ட தான், மிகப்பெரிய ஆள்னா என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஆள். ஸோ அவங்கள்ட்ட நான் போய் கேட்கும்போது அவங்க தரேன்னு சொல்லி என்கிட்ட வந்து தரவே இல்லை அந்த அமௌண்ட்டு. ஸோ அதனால நான் வந்து யார்ட்டையுமே காசு வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருந்தா பண்ணு. அதுக்கப்புறம் நானே இந்த ஃபீஸை கலெக்ட் பண்ணி கட்டிட்டேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் முத முதல்ல கேட்டு எனக்கு கேட்காமலும் கொடுத்தவர் அவர் தான். இப்போ கூட நான் வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன், ஒட்டு மொத்தத்தையும் கொடுத்து நீ அதை வேற தூக்கி போடு, இது நான் ஃபுல்லா பண்றேன் ஓகேவா, இது உனக்கு சர்வீஸ்க்கான ஒரு கிஃப்டா இருக்குன்னு சொல்லி பண்றது அவர் தான். என்னுடைய ரோல் மாடல் லாரன்ஸ் அண்ணன் வந்து இதை ஃபுல்லா எடுத்து பண்ணி கொடுத்ததுக்கு I love you. I love you. I love you. ஏன்னா இருக்கிறது மிகப்பெரிய அவசரம் எமர்ஜென்சி வந்து நீ இப்ப அண்ணன் படத்துல கூட பாத்துருக்கலாம், எல்லா அண்ணன் டாய்லெட் போகும்போது அண்ணன் காமெடி பண்ணிருப்பாரு. ஸோ படத்துல டாய்லெட் காமெடி பண்றத விட நிஜத்துல ஹீரோவா நீங்க டாய்லெட் பண்றாரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ணா I love you, thank you தம்பிக்காக. இல்ல இந்த தம்பியும் ஒரு ஆளா நினைச்சு தம்பி கேட்டதுக்காக நான் முத முதல்ல ஹெல்ப் கேட்டால் நீங்க தானே கேட்கிற ஒரே ஆள் நீங்க மட்டும் தானே, வேற யாரையும் நான் கேட்க மாட்டேன். ஸோ நான் அண்ணன் கிட்ட போய் கேட்ட முதல் ஹெல்ப் இதுதான். அந்த முதல் ஹெல்ப்பையும் இல்லைன்னாம உனக்காக நான் ஃபுல்லாவே பண்றேன்னு சொன்னதுக்கு I love you, thank you, நன்றி நன்றி நன்றி. ஸோ எனக்காக எல்லாருக்கும் வணக்கம்.
முதல்ல உங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்க முகத்துல அந்த சிரிப்பும் உங்களுடைய அன்பும் என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஊருக்கு வந்து கடவுள் வந்து ஏதோ நல்லது பண்ணணும்னு என்னை அனுப்பி வச்சதுக்கு காரணமா இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் மாணவர் சங்கம் செல்வ விநாயகமூர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில டைம்ல நினைப்போம், மறுநாள் போனா நம்ம வீட்டு பிரச்சனை மைண்ட்ல வந்துடும், அதை விட்டுருவோம், நம்ம பண்ண மாட்டோம். பட் அதை நினைச்சு அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்து கண்டினியூவா நம்மளுக்கு தோடிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு நினைக்கிறது கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன். கடவுளை நம்ம எதிர்க்க பார்க்க முடியாது. ஸோ யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம்னு நினைப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. அதுக்கப்புறம் தம்பி பாலா, அது எப்படி நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தேன். நான் வந்து